மழை காலத்துல தீக்குச்சி இப்படி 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 இப்படின்னாலும் தீக்குச்சி தான் உடையுது. கடைசியில் அந்த மருந்து பக்கத்துல கொஞ்சோண்டு உடஞ்சி கிடக்கும். அதை வச்சாவது பத்த வைப்போம்னா பயம். திடீர்னு உஷ்ணுச்சுன்னா நமத்து போகுது பத்தியில்ல. ஐயோ, அந்த தீப்பெட்டியே வேஸ்ட்டுங்க. எதை எடுத்தாலும் இவ்வளோ குச்சி வேஸ்ட் பண்ணி புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்தா ஒழிய சக் அவ்வளோதான். அந்த புதுசாக ட்ரையாக அப்படின்னா போதும், பத்து. அதுதான் ஆவியில் அனலாக இருக்குது. எந்நேரமும் ரெடி. மாம்சத்தில் நம்ம இருக்கிறபடினால சில நேரங்கள் எந்நேரமும் ரெடியாக இருக்க முடியாது, உண்மைதான். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றதுனால அது உங்கள் அருமை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த பரிசுத்தாவியானவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே. கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவர் தான் அதை செய்கிறார். அப்போ அவரை நீங்க கோல்டாக்கி விட்டு மழை காலத்துல தீக்குச்சி மாதிரி ஆக்கி விட்டீங்கன்னா.